நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாவட்ட திமுக சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட கழக செயலாளர், கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான ஆர். காந்தி தலைமை தாங்கினார். ஆற்காடு நகர செயலாளர் ஏ. வி. சரவணன் அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் நகர மன்ற துணைத் தலைவர் பொன் ராஜசேகர், நகர துணை செயலாளர்கள் சொக்கலிங்கம், ஏ. ஜி. ரவிக்குமார், மாவட்ட பிரதிநிதி சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை மாவட்ட கழக செயலாளர், பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ. வ. வேலு, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ். ஜெகத் ரட்சகன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினருமான ஜே. எல். ஈஸ்வரப்பன், மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் ஆர். வினோத்காந்தி, தலைமை கழக பேச்சாளர் பசும்பொன் ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி சிறப்பித்தனர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் ஏ. கே. சுந்தரமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், துரை மஸ்தான், குமுதகுமார், மாவட்ட பொருளாளர் ஏ. வி. சாரதி, தலைமை செயற்குழு உறுப்பினர் கலைமணி சுந்தரம், கண்ணையன், அசோகன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் ஜெயந்தி திருமூர்த்தி மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் நகர அவைத்தலைவர் பி. என். எஸ். ராஜசேகரன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.